Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் சொல்லக்கூடிய மருத்துவ தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய அந்த ஆண்மை பலத்தை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு லேகிய செய்முறையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதை கேட்ட உடனே உங்களுக்கு கூட தோணலாம், என்னங்க நீங்களும் லேகியம் விற்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த லேகியம் உண்மையாலுமே உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். நிறைய தகவல்கள் உங்களுக்காக இருக்குது. ஆண்களினுடைய பலத்தை அதிகரிக்கிறதுக்கும் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ், இல்லறத்தில் என்னால் நீண்ட நேரம் இருக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ஸை கொடுக்குற மாதிரியான விஷயங்களாக இது அமையும். சரிங்களா? அதாவதுங்க, இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிறத வந்து சில பேர் கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இதை நான் அந்த இடத்துல சொல்லியே ஆகணும். இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிறதே எதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா, முழுக்க முழுக்க ஃபோர்ப்ளேவை தான் பேஸ் பண்ணி வரும். அது பேர் புற விளையாட்டுன்னு சொல்லுவோம். அதாவது அந்த இனப்பெருக்கத்துக்கான கலவியில் ஈடுபடுவதற்கு முன்னாடியிலான ஒரு மேலோட்டமான புற விளையாட்டு. இதில் கொஞ்சுதல்கள், முத்தம் கொடுத்தல், கட்டி அணைத்தல், இந்த மாதிரியான எக்ஸ்பெஷலான, அதாவது வரைமுறை இல்லை, இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு இல்லை, வரைமுறையற்ற இருவருக்கும் பரஸ்பர ஒப்பந்தம் இருக்கிற பேர்ல, சம்பந்தம் இருக்கிற பேர்ல எந்த மாதிரியானாலும் செய்யலாம். இதில் தான் உங்களால் நேரத்தை கூட்ட முடியுமே தவிர, ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பை பயன்படுத்தி நீண்ட நேரம் இருக்கலாம் என்றால் இருக்க முடியாது. எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் தான் இருக்க முடியும். அது எவ்வளோ நேரங்க அப்படின்னா நாலுல இருந்து ஒன்பது நிமிடங்கள். இந்த கணக்கில் தான் உறுப்பை பயன்படுத்தி உங்களால் ஈடுபட முடியும். அது ஏங்க நாலிலிருந்து ஒன்பது நிமிடம்னு சொல்றீங்க அப்படின்னா, ஒவ்வொரு உறுப்புகளுமே ஒரு குறிப்பிட்ட அளவு சக்தியினை பெற்றது. அந்த சக்தி அது விட்டு போகும்போது அது கொஞ்சம் தளர்ந்து போயிடும். இப்போ கை இருக்குது, இந்த இந்த கையில் ஒரு குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணும்? கை வலி எடுத்துக்கும், தளர்ந்துடும். ஒரு ரெண்டு நாளைக்கு கை தூக்க முடியாது. அதே மாதிரி தான் அதுவும் ஒரு உறுப்பு தான். கை மாறி, கால் மாறி, கண் மாறி, காது மாறி, வாய் மாதிரி அதுவும் ஒரு உறுப்பு. என்ன மற்ற உறுப்புகள் எலும்பாலும் நரம்பாலும் உருவாக்கப்பட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா சதையாலும் நரம்பாலும் உருவாக்கப்பட்டிருக்கு. இரத்த குழாய்களும் இருக்கு. இந்த உறுப்பில் பார்த்தீங்கன்னா நாம் தொடர்ந்து ஈடுபடும் பொழுது இல்லறத்தில் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் மூணு டைம் ஈடுபடுவாங்க. அப்படி ஈடுபடும் போது ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். ஒரு மாதிரி டயர்டாக இருப்பாங்க, சோர்வாக இருப்பாங்க. இது ஒரு குறையா அப்படின்னுட்டு பல பேர் கேட்பாங்க. இது ஏதாவது பலகீனமானு கேட்பாங்க. இது பலகீனம் இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு உறுப்பு தொடர்ச்சியாக வேலை செஞ்சிட்டே இருக்கும்போது அந்த உறுப்பு பலகீனமாகும். அதே மாதிரி தான் உங்களுடைய அந்த மர மர்ம உறுப்பும் வேலை செய்யும்போது அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதுவும் ஒரு விதமான தொய்வு ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி மோட்டர் இருக்குது. அந்த தண்ணி மோட்டர் வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் ஹீட் ஆகி ஆஃப் ஆகிடும். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா பழைய மாதிரி வேலை செய்யும். அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் இதுவும். அதுங்க உடல் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே. அதனால் உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் செய்கிற இல்லறம் என்பது குறிப்பிட்ட நேரம்தான் இருக்க முடியும். அதை அதிகப்படுத்துறதுக்காக மாத்திரைகளையும் மருந்துகளையும் சாப்பிட்டீர்கள் என்றால் அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு தேவைப்படும். சர்க்கரை, பிபி ஆகிய பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இல்லறத்தில் நீண்ட நேரம் இல்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸ்ட்ரெயிட்டாக அவங்களுக்கு அந்த இல்லறத்தை தான் அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம், சர்க்கரை பிபி ப்ராப்ளம் இருக்கவங்க மட்டும் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு டேப்லெட் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். மற்றபடி சாதாரணமாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு மருந்து மாத்திரை பக்கம் போகாதீங்க. இந்த ஃபோர்ப்ளேவில் எப்படி நேரத்தை கூட்டலாம், புற விளையாட்டில் எப்படி நேரத்தை கூட்டலாம் என்பதை கவனியுங்கள். அதில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, சரிங்களா? சரி, இதில் எப்படி நேரத்தை கூட்டலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவதுங்க, இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும் பால் கிடைத்ததென்றால் இதில் ஒரு ஸ்பூன் கொம்பு தேன் கலந்து மிக்ஸ் பண்ணி இந்த பாலை குடிச்சுக்கணும். இப்படி குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடும் போது இயற்கையாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஏன்னா இந்த பாலில் இருக்கக்கூடிய புரோட்டீன், கால்சியம் மற்றும் பாலில் இருக்கக்கூடிய தனித்துவமான ஒரு சக்தி ஆண்களின் டெஸ்டோஸ்டிரான் அளவை இயற்கையாகவே அதிகரிக்கும். அதாவது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்டோஸ்டிரான் தான் இந்த ஆன்ம பலத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இரவில் பால் குடிக்கிறதுங்கிறது ஒரு ரிலாக்ஸ்டு மைண்டை கொடுக்கும். ஒரு பதட்டமான மனநிலையை மாற்றி ஒரு ரிலாக்ஸான மைண்ட் செட்டை கொடுத்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க வைக்கும். இது வந்து இல்லறத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பல பேர் வந்து இல்லறம் வந்து நீண்ட நேரம் ஈடுபடணும்னு நினைப்பாங்க. அதுக்கு அவங்களுடைய மைண்ட் செட் ஒத்துழைக்குதாங்கிறதையே அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சி ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மைண்ட் உங்களுடைய மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ஒரு டென்ஷனோட படபடப்போட பரபரப்போட இருந்ததுன்னா சீக்கிரமாக இல்லறம் முடிஞ்சு போயிடும். அதனால தான் நான் சொல்லுவேன், எப்பயுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையில் அல்லது ஆஃபீஸ் போயிட்டு வந்த உடனே நீங்கள் ஈடுபடாதீங்க, பிளான் பண்ணி ஈடுபடுங்க. இல்லறம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி ஈடுபடுங்க. சித்தர்களின் கூற்றுப்படி மாதம் ஒரு முறை நீங்கள் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட்டாலே போதுமானது. அதுவே உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு கலவியாக இருக்கும். மாதத்திற்கு ஒரு முறை, நான் வந்து அதிகமாலாம் சொல்லலாம், மாதத்திற்கு ஒரு முறை ஈடுபட்டாலே போதுமானது. ஆனால் அதுக்குன்னு மாதத்துக்கு ஒரு டைம் தான் ஈடுபடணுமான்னு கேட்காதீங்க, ஈடுபடலாம். ஏன்னா ஒரு டைம் ஈடுபட்டாலும் நல்லா திருப்தியாக ஈடுபடணும். அதுக்கு உங்களுடைய மனமும் உடலும் ஒத்துழைக்கணும். சில டைம்ல சில பேருக்கு இந்த மனமும் உடலும் ஒத்துழைக்காது. மனசு ஒத்துழைச்சா உடல் ஒத்துழைக்காது, உடல் ஒத்துழைச்சா மனசு ஒத்துழைக்காது. இந்த மாதிரி சமயத்தில் தான் உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியாமல் போயிடுறது. ஸோ நீண்ட நேரம் இருக்க முடியாமல் போகிற கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து ஃப்ரீ மைண்டாக இருங்க. அதுக்கு பால் குடிச்சிட்டு ஈடுபடுங்க ஆண்கள். இதில் சில பேருக்கு டவுட்டும் வருது, சில பேருக்கு கொஞ்சம் வருத்தமும் இருக்குது. ஏன்னா ஏங்க நீங்கள் ஆண்களை பேஸ் பண்ணியே எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அடுத்த கேள்வி கேட்குறேன், ஏன் பெண்கள்லாம் இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்குற மாதிரி பானங்கள் இல்லையா அப்படின்னா, ஆக்சுவலாக ஆண்கள் வந்து இந்த கலவிங்கிற விஷயத்தில் ரொம்ப வீக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வீக் தான். ஏன் அப்படின்னா, ஒரு பெண்ணால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் உச்சத்தை அடைய முடியும். It's depend, அது பாடி டைப்பை பொறுத்து. ஆனால் ஆண்களை விட நிறைய டைம் அவங்களால உச்சத்தை அடைய முடியும். இன்னும் சொல்ல போனால், ஒரு டைம் உச்சத்தை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இன்னொரு முறை அவங்க உச்சத்தை அடையிறதுக்கு எடுத்துக்கிற நேரம் ரொம்ப குறைவு. சீக்கிரமாக டக்குன்னு அடுத்த உச்சத்தை அடையிறதுக்கு அவங்க ரெடி ஆயிடுவாங்க. யாரு? பெண்கள். ஆனால் ஆண்களால் ஒரு நாளைக்கு இரண்டு முறை உச்சத்தை அடைந்தார்கள் அப்படின்னு சொன்னாவே அதுவே பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். அதே மாதிரி ஒரு முறை அவங்க உச்சத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா மறுமுறை அவங்க உச்சத்தை அடையறதுக்கான நேரம் மிக குறைவு, சாரி மிக அதிகம். புரியுதுங்களா? குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நேரம் வந்து இழுக்கும். ஆனால் சில பேருக்கு ஒரு மணி நேரம், சில பேருக்கு ஒரு பொழுதே ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஒப்பீடு செய்யும்போது கலவிங்கிற விஷயத்த ஆண்கள் எப்பயுமே வீக் தான் பெண்களை ஒப்பீடு செய்யும்போது. ஸோ பெண்களுக்கு ஈடு கொடுக்கணும் ஆண்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆணால் சீக்கிரமாக உச்சத்தை அடைய முடியும். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒன் மினிட் டு ஃபைவ் மினிட்ஸில் அவங்களால உச்சத்தை அடைஞ்சிட முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் வந்து குறைஞ்சது பதினான்கு நிமிடம்னு ரிப்போர்ட் சொல்லுது. பதினான்கு நிமிடங்கள் தொடர்ச்சியான தூண்டுதலின் மூலமாகத்தான் ஒரு பெண்ணை உங்களால் உச்சத்தை அடைய வைக்க முடியும். ஸோ இதுவும் மிக இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட். அதனால் நீங்கள் வந்து பெருசாக போட்டு மைண்டை குழப்பிக்கவே வேண்டாம். ஆண்கள் வந்து ரிலாக்ஸ்டாக ஈடுபடுங்க. ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டுங்க. புற விளையாட்டில் ஒரு ஒரு பத்து நிமிஷத்தை வைங்க. உறுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த கலவியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ பத்து டு ஃபைவ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பெண்களை நாம் உச்சம் நீங்கள் அடைய வச்சிருவீங்க. சரிங்களா? இதுதான் இதுதான் வந்து ப்ராசஸ். இப்படி தான் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் அவங்கள உச்சத்தை அடைய வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் உச்சத்தை அடையிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ஆண் ஃபஸ்ட்டு உச்சத்தை அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் ரவுண்ட் அவங்க ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். என்ன சொல்ல போனால் ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அது வந்து முடியாததுனால முதல்ல பெண்களே உச்சத்தை அடைய வச்சுட்டு பிறகு நீங்கள் உச்சத்தை அடையணும். இதுதான் கரெக்டான ஒரு வேவாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து எப்பயுமே அந்த அந்த கலவைக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவர்கள். இந்த இயக்கத்தை, அந்த கலவையை இயக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். இது எல்லா உயிரினங்களுக்குமே பொதுவானது. மனித இனங்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து உயிரினங்களையும் பாருங்க, ஆண் தான் போவார், பெண்கிறவ தன்னை உட்படுத்தி கொள்வாள் அந்த விஷயத்துக்கு. அதனால இந்த ஈடுபடக்கூடிய நேரத்துல ஆண்களுக்கு தான் பல டிப்ஸ் தேவைப்படுது, பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. அதனால இதை பாருங்க. அதே மாதிரி ஆண்களோட சில தவறான மனநிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நேர இல்லறத்தை தான் பெண்கள் விரும்புவாங்க ஒன்று, நீண்ட பெரிய உறுப்பை தான் பெண்கள் விரும்புவாங்க ரெண்டு. அதே மாதிரி இந்த படங்கள்ல சில விஷயங்கள்லாம் காட்டுறாங்க, அந்த மாதிரி நாம இருந்தாதான் பெண்கள் விரும்புவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆண்கள் வந்து மைண்ட்ல போட்டுக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு பார்த்தா முற்றிலும் தவறானது, நூறு சதவீதம் முற்றிலும் தவறானது. பெண்கள் ஆண்களிடம் விரும்புவது வெறும் காதலை மட்டும்தான். அதனாலதான் சொல்லுவேன், வாக்ஷாயனரின் கூற்றின்படி இல்லறத்தின் பேஸ் மட்டமே என்ன தெரியுமா? இல்லறத்தினுடைய அந்த பேஸ் மட்டமே அன்பு தான், காதல் தான். அதுதான் இல்லறத்தினுடைய பேஸ் மட்டம், அஸ்திவாரமே. கலவிங்கிறதெல்லாம் மேல் மாடி தான், கட்டினாலும் கட்டலாம், கட்டலினாலும் போயிடலாம். ஒரு பெண்கிட்ட நீங்க எவ்வளோ அன்பா நடந்துக்கிறீங்க, அந்த பெண்கிட்ட உங்களுடைய காதலை எந்த மாதிரி வெளிப்படுத்துறீங்க, உங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்கு, உங்களுடைய உறவு எந்த அளவுக்கு, இதுதான் முக்கியமே தவிர இந்த உடலும் உடலும் சேரும் விஷயம் என்பது ரெண்டாவது மூணாவது விஷயம்தான். இது வந்து அடுத்த கட்டம்னு கூட சொல்ல மாட்டேன், இது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன், தம்பதிகளாக இருப்பாங்க, கணவனுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும், அந்த கணவனால் அந்த பெண்ணை திருப்தி பண்ண முடியாது. ஆனால் பெண்ணும் அந்த ஆணும் ரொம்ப திருப்தியான ஒரு இல்லற வாழ்க்கையிலையும் இருப்பாங்க, ப்ளஸ் வந்து திருமண வாழ்க்கையிலையும் இருப்பாங்க, இல்லற வாழ்க்கையிலையும் இருப்பாங்க, நல்ல ஒரு அந்யூன்யமான திருமண வாழ்க்கையிலையும் நல்லபடியாக இருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த பெண் வந்து அந்த ஆண்கிட்ட வெறும் காதலைத்தான் விரும்புகிறா. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் கலவி அப்படிங்கிற விஷயம் காதல் தான். ஸோ அதில் நான் நல்லபடியாக இருக்கிறாங்க. நாம் தான் என்னென்னமோ தேவையற்ற மனக்குழப்பங்கள். ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உறுப்பு வேணும் அப்படின்ட்டு என்னென்னமோ கேட்குறாங்க. என்னங்க எனக்கு சின்னதாக இருக்குது சின்னதாக, நான் கேட்பேன் இப்போ பெருசாக இருந்தால் போய் நான் அடப்பாப்பா எடுக்க போகிறேன், இல்லை ஏதாவது அவார்டு கொடுக்க போகிறாங்களாப்பா அப்படிமா. அவங்க என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்குமாமே அப்படிமா. யார் உனக்கு சொன்னது இந்த மாதிரி? நீ ஒரு ஆண், உனக்கு ஆணோட மனநிலை தான் தெரியும், ஒரு பெண்ணோட மனநிலை தெரியாது, எப்படி நீ சொல்கிற அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, இல்லை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப தவறான மனநிலை, ஆணுக்கு இருக்கிற மிக மோசமான மனநிலையாக இது இப்போ போயிட்டுருக்கு. பெண்கள் உங்களிடம் விரும்புவது காதலை மட்டும்தாங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. சில லேகியங்களை வந்து சாப்பிட்லாமான்னு ஆண்கள் கேட்குறாங்க. இந்த லேகியம் அப்படிங்கும்போது ஒரு காலத்தில் இது ரொம்ப பாப்புலராக இருந்தது. சிட்டுக்குருவி லேகியம்னு சொல்லுவாங்க. உயிரினங்களிலேயே அந்த சிட்டுக்குருவி தான் ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட இரநூறு முறைக்கு மேல தொடர்ச்சியான கலவையில் ஈடுபடுமா. இது ஒரு ஆச்சரியமா இருக்குல்ல, ஒரு நிமிஷத்துல நான் சொல்றேன். அதனால அந்த சிட்டுக்குருவியை வந்து அதாவது இது செய்யற ப்ராசஸ் ரொம்ப ரகசியமானது. பட் நான் எங்களுக்கு தெரியும் அது எப்படி என்னன்ட்டு. சிட்டுக்குருவியை அடித்து அதில் அது வந்து ரோமங்களை எடுத்து நெய்யை காய வச்சு நெய்யில் நெய்யில் வறுத்து சூரணமாக்கி அதோட சில விஷயங்கள் சில மர்ம மூலிகைகளை சேர்த்து இந்த லேகியத்தை வே வந்து கிண்டுவாங்க. ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் சிட்டுக்குருவி லேகியம்னாவே ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கி அந்த இனம் பாதுகாக்க வேண்டிய இனமாக இருக்கிறதுங்கிறனாலையும் சில அரசின் கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனாலையும் அந்த லேகியத்தை இப்போ விற்கிறது இல்லை. ஸோ இன்றைக்கி நாம் அந்த சிட்டுக்குருவி லேகியத்தை தான் தேடி போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அது கிடைக்காது. அதுக்கு இணையான பல லேகியங்கள் இருக்குது. நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டீங்கன்னா தாது புஷ்டி லேகியம்னு கேட்டு வாங்கலாம். பூசணி லேகியம் அப்படின்ட்டு இருக்குது, அதை கேட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நிறைய லேகியங்கள் இருக்குது. நான் ஒன்றன் பின் ஒன்றாக அதை நான் வீடியோக்களை நான் சொல்லிக்கிட்டு வரேன். அதில் அந்த கற்றாழை லேகியம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ரொம்ப என்ன சொல்கிறது, ஒன்று போதும் நின்று பேசும் அப்படிங்கிற மாதிரி இந்த கற்றாழை லேகியத்தினுடைய பலன்களை நாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தினமும் இந்த கற்றாழையை எடுத்துக்கிறவங்களுக்கு வயசே ஆகாதுன்னு சித்த நூல்கள் சொல்லுது. கற்றாழைய குமரி அப்படிங்கிற பெயரால நாம் அழைப்போம். குமரினா என்னங்கன்னா இளமைன்னு அர்த்தம். கற்றாழையை தொடர்ச்சியாக உண்டால் முதுமை நீங்கி இளமை வரும். சரிங்களா? அந்த இளமையை கொடுப்பதுதான் இந்த கற்றாழையினுடைய வேலை. எல்லார் வீட்டிலையும் ஒரு தொட்டியிலே கற்றாழையை போட்டு வச்சு வளருங்க. இந்த கற்றாழையில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்க அந்த வெள்ளை பகுதி ஜெல்லு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கற்றாழையை வெட்டுறீங்க, அதை அப்படியே வெ அப்படியே நீங்கள் தொங்க வெட்டுட்டீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறத்தில் ஒரு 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 ஜெல் மாதிரி கீழே ஊற்றும். இந்த மஞ்சள் ஜெல் வந்து நச்சுத்தன்மை இருக்கே, ஸோ அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அந்த கற்றாழை மேலே இருக்க அந்த பச்சை நிற தோலை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்க அந்த சதைப்பகுதி, அந்த வெள்ளை நிற சதப்பகுதியை மட்டும் எடுத்துட்டு இந்த ஜெல்லி இது வந்து கிட்டத்தட்ட ஒரு உங்கள் உள்ளங்கை சைஸ்க்கு இருந்தால் போதும், ஜெல்லி போதுமானது. நீங்கள் பெருசாக ஜெல்லி எடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த உள்ளங்கை சைஸுக்கு ஜெல்லி எடுத்தாலே போதும். அந்த மாதிரி ஜெல்லிலாம் வெட்டிக்கோங்க. அதாவது நான் சொன்ன வந்து ரெண்டு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். மொதல் டிப்ஸ் என்னென்னா, அந்த உள்ளங்கை அளவுக்கு ஜெல்லி எடுத்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளங்கையில் பாதி அளவுக்கு போதும். ஏன்னா உள்ளங்கை பெருசாக இருக்கும்போது அவ்வளோ எடுக்க வேண்டாம், பாதி அளவுக்கு போதும். அந்த ஜெல்லியை வந்து பசு மோரில் சேர்த்து குடிக்கும்போது, அந்த ஜெல்லியை கொஞ்சமாக வாயில் போட்டுட்டு பசு மோர் ஒரு டம்ளர் குடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உடல் குளிர்ச்சி பெறும். அதீத சூடு நீங்கி உடல் நல்ல குளிர்ச்சி பெறும். உங்களுடைய அந்த நீர்த்து போன திரவம் மணி மாதிரி கெட்டியாகும். உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை அற்புதமான வகையில் அதிகரிக்கும். நல்ல முறையில் உங்களுக்கு தேகபலம் கிடைக்கும். இது வந்து ஒரு வைத்தியம். இன்னொன்று கற்றாழை. நீங்கள் நல்லா அந்த கற்றாழை ஜெல்லியை சேகரித்து அதோட நாட்டு சர்க்கரை நீங்கள் எவ்வளோ எடுக்க, இப்போ ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தி நெய்யில் பெரட்டி இந்த ஒரு லேகியத்தை தயார் பண்ணுவாங்க. அது பேர் கற்றாழை லேகியம்ன்ட்டு. இது நம்ம கடையில் கேட்டாவே நம்மளுக்கு கிடைக்கும் கற்றாழை லேகியம்ன்ட்டு. இதை நாம் யூஸ் பண்ணணும். இது வந்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடலாம். இளமை இருக்கும், வயோதிகம் வராது, நீடித்த நேரம் இல்லாமல் இருக்கும், உயிரணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் திடமாக இருக்கிறதுக்கு இந்த லேகியம் பயன்படும். இந்த கற்றாழை லேகியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவரை ஆலோசனை பெற்றுட்டு பிறகு சாப்பிடுங்க, அதுதான் உசிதமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆண்களினுடைய அந்த ஒரு வீரியத்தை அதிகரிக்க மருத்துவங்கள்னு பார்த்தா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம சொல்லிக்கிட்டே வருவோம், ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.